அனைவருக்கும் வணக்கம். Vadivelu தமிழ் திரையுலக நகைச்சுவை நடிப்பில் ஒரு சகாப்தத்தையே உருவாக்கியவர் என்றால் மிகை அல்ல. ஒரு தலைமுறையை மட்டுமல்ல, முதியவர்கள் முதல் சிறு குழந்தைகள் வரை இவரது நகைச்சுவை நடிப்பை ரசிக்காதவர்கள் இருக்க முடியாது. ஆனால் நடிப்பு மட்டுமே ஒரு மனிதனை உயரத்தில் வைத்து விடுமா? இயல்பு வாழ்க்கையில் பிறரால் மதிக்கப்படும் அளவுக்கு சிறந்தவராக Vadivelu நடந்து கொண்டிருக்கிறாரா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான் எழுகிறது. சமீப காலமாக தாங்கள் எப்படியெல்லாம் வடிவேலுவால் அசிங்கப்படுத்தப்பட்டோம், அவமானப்படுத்தப்பட்டோம் என்று அவருடைய சக நடிகர்கள் பலரே குமுறி தீர்ப்பதை சமூக ஊடகங்களில் காண முடிகிறது. அதையெல்லாம் பார்க்கும்போது மனசாட்சி என்ற ஒன்று வடிவேலுவுக்கு இருக்கிறதா என்பதே சந்தேகமாக இருக்கிறது. எனக்கு தெரிந்து முன்னாள் முதலமைச்சர் Kalaignar Karunanidhi இருந்தபோது நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார் Vadivelu. அதன் பிறகு Vivek இறந்தபோது நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. mayilsamy இறந்தபோது நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. Manobala இறந்தபோது நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. bonda mani இறந்தபோது நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. இப்போது இதே வடிவேலுவுக்கு வாய்ப்பு வழங்கி அவரை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு சென்றவர்களில் ஒருவரான Captain Vijayakanth இன் மரணத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை, நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. அதற்கு மாறாக Vijayakanth உக்கு Vadivelu செய்த துரோகங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. இதையெல்லாம் பார்க்கும்போது வடிவேலுவெல்லாம் ஒரு மனிதனா? Maamannan படத்தில் நடித்ததால் மட்டுமே ஒருவனால் மனிதனாகிவிட முடியுமா என கேட்க தோன்றுகிறது. நம்முடைய வாழ்க்கை முறையே ஒருவரை ஒருவர் சார்ந்துதான் இருக்கிறது. எந்த பிணமும் தானே போய் ஆறடி குழி தோண்டி படுத்துக் கொள்வதில்லை, விறகு கட்டைகளை அடுக்கி தீமூட்டிக் கொள்வதில்லை. குறைந்தபட்சம் அதற்கு நான்கு பேராவது வேண்டும். நம்மை பார்த்தாலே கவலைகளை மறந்து பிறர் சிரிக்கும்படி வாழ்வது பெரும் பாக்கியம். ஆனால் நாம் இறந்தால் உறவுமுறை அல்லாத நாலு பேராவது அழ வேண்டும். அதுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கப் போகும் அங்கீகாரம். இன்று Captain Vijayakanth இன் மரணம் நாட்டையே கண்ணீரில் ஆழ்த்தி இருக்கிறது என்றால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி. இனியாவது Vadivelu தனது தவறை உணர்ந்து மனிதனாக வாழ முயற்சிப்பார் என நம்புவோம்.
நேத்து முந்தானது ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆக போறேன்னு இருக்கான் ஒருத்தன். என்னன்னா அவன் கல்யாண மண்டபத்துல ரெண்டு தூண் வந்துருச்சாமியா இடையில, அதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான். என் நேரமும் ஃபுல்லா தண்ணியை போட்டுக்கிட்டு, அட மூதவி தண்ணி போடு. முதலமைச்சராம்னு ஒரு நான் கேட்கிறேன், முதலமைச்சருங்கிற சீட்டு என்ன மியூசிக்கல் சேராது? அந்த சீட்டு என்ன சாதாரண சீட்டாது? நீ உன் மண்டபத்துல மட்டும் ரெண்டு தூண் வந்ததுக்காண்டி உடனே கட்சி ஆரம்பிச்சு நான் முதலமைச்சர்ன்றிய. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர்யா. நீ பிரதமர்னா நான் ஜனாதிபதி. நீ ஜனாதிபதி சொன்னீங்கன்னா நான் ஒபாமா. தண்ணியா போட்டா என்ன வேணாம் பேசமா. ஒருத்தன் கேட்டாரு என்னைய, ஒரு மேடையில ஏறினாவே ஸ்டெடியா உன்னால நிக்க முடியலையே, இந்த ஆளை போய் நான் ஏத்துனா எனக்கு தாங்க கேவலம்.